நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துடுகிற சாமியோ ஐயா சின்ன கவுண்டரில் வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றியே உன்ன பாத்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார வேண்டிய அடந்த ஆபத்தை எங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்டர் ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு வாழ்க்கையில கூறப்படியா வாழ்க்கையில் கிடையாதா நல்ல வேலை தூரமா போய் தும்பதாயிரம் அவங்கள எடுத்துக்கிட்டும் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ஒரு தரம் சக்கர கவுண்டர் ஐம்பதாயிரம் ரெண்டு தரம் சக்கர கவுண்டர் மூணு தரம் உங்க சின்ன கவுண்டர் போறாரு வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை தக்கர கவுண்டர் எடுத்துட்டாருல அதனாலதான் கோவிச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன் என்ற ஏலத்துல போட்ட கணக்கு ஏழாகுடமா முடிஞ்சு போச்சுன்னு பாக்குறீங்களா அவன் ஏலத்துல விளையாடினது என் காசோட மட்டும் தான் நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோட மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடிவதைக்குள்ள விசுவாசத்தை நீ காட்

ஒரு வருஷம் குளத்தியால கைவிட்டு போயிருச்சுன்னு இப்படி பண்ணிட்டாரே நியாயமானு கேளுங்கயா என்னையா பாத்துக்கிட்டு இருக்கீங்க குடும்ப பகையை மனசுல வச்சுக்கிட்டு நாங்க ஏல எடுத்த குளத்துல வெத்தத்தை கலந்துட்டாரே நியாயமான அவரே கேளுங்கயா கவுண்டர் நேத்து உங்களுக்கு ஏலம் கிடைக்கலன்னு கோவச்சிட்டு போன நீங்க இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல ஐயா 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 யோ யாரு யாரு மேல யா பழி போடுறீங்க இந்த சின்ன கவுண்டரா யா குடிக்கிற தண்ணியில வெஸ்ட கலந்துட்டாரு எலும்பு இல்லாத வச்சு எப்படி வேணாலும் மடக்கி பேசுறீங்களா கவுண்டர் நான் சொல்லல இந்த கூட்டத்தை நம்பாதீங்கன்னு நேத்துக்கு நம்புனீங்க இன்னைக்கு காலை வாரிட்டாங்க பாத்தீங்களா யோ காலை வரது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்யட்டும் நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வர சொல்லு என்னையா சொன்ன பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வரணுமா நீங்க விடுங்க கவுண்டர் டேய் பின்ன பாருங்க வெல்ல சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து தான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்ன ஆளுக்காலும் இருக்கீங்க என்னடா பஞ்சாயத்து தலைவர உட்கார வேண்டியது வேண்டியவர் பாக்குறீங்களா இவர் அந்தஸ்துக்கு சக்கரை கவுண்டர் ஒண்ணு குறைஞ்சவர் இல்லையா அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்றுதான் ஆகணும் ஊரு கூட சொல்லுது கவுண்டர் தான் வசத்தங்க நீ என்ன உக்காந்துற நிறுத்தியா எங்களுக்கு தெரியாதா ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்துல மறந்துட்டா பாதாங்க குளத்துல வந்து தாங்க எடுத்தோம் பிரசிடண்ட் ஐயா சார்ஜிங் இருக்கு இது எங்களால் நம்ப முடியாது பஞ்சாயத்து போயிட்டாங்களா எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் மாமா பஞ்சாயத்துல சிக்க வைக்க போறாங்களா கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாட்சி சொல்ல மலைசாமி போயிட்டு இருக்கேன்

அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ பிள்ள தொலைந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா புய்ச்சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தா எனக்கு எதிரா மலைச்சாமி புய்சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்சான் சக்கரை கொண்டு செஞ்ச சூழ்ச்சிதாங்க உங்களை பார்த்து கையை எடுத்து கும்பிடுற ஊர் சனுகம் முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நிக்கணும்னு திட்டு போட்டதே தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா சின்ன எறும்பு கூட தீங்கி நினைக்காத நீங்களா இப்படி வேண்டாயா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குறீங்க இந்த கையால மனசுல துண்டு போற அருவாள தூக்கிட்டீங்களே வேண்டாயா இந்த பூமி தாங்காதியா ஐயா வெல்ல சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை இல்ல உனக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை